மார்ச் 10ஆம் தேதி இரவு தாராவி கிராஸ் ரோட்டில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் பள்ளியில் வைத்து தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சங்கத் தலைவர் ஆர். ரவிரஜினி தலைமை தாங்கினார். மனோகர் முன்னிலை வகித்தார். எஸ். டி. கண்ணன் வரவேற்புரை ஆற்றினார். கூட்டத்தில் ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் ஆயுஷ்மான் கார்டு, 5 லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு எடுத்து கொடுக்கப்படும் என்று சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நிறைவாக சேர்மன் துரை நன்றியுரை ஆற்றினார். கலந்தாய்வு கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.